வலிமை இருந்த போதும் எளிமையோடு இருந்தார்.
வாங்க கேப்டன், கேப்டன்.
அடுத்த மேட்ச் கலுங்கடி களக்காடு சிதம்பரம் ரெடியா இருங்க.
ஹலோ சொல்ல வேலை இன்னும் நிறைய இருக்கு.
அடுத்த டீம் கலுங்கடி களக்காடு சிதம்பராபுரம் ரெடியா இருங்க.
வேண்டாம்.
அதுக்கடுத்து ஓடகரை உலகன்குளம் ரெடியா இருங்க.
அடுத்த மேட்ச் நமக்கு தான். ஓடக்கரை உலகம்
கடைசியாக செவன் ராக்கெட் புதூர் ஆரைக்குளம். இதோட செகண்ட் ரவுண்ட் முடியுது.
Idaiyankulam B R C Sivanthipuram இப்பொழுது விளையாடி கொண்டிருக்கிறது.
மூணு மேட்ச்ல செகண்ட் ரவுண்ட் லைவ் ஓடிக்கிட்டே தான் இருக்கு பாரு. இடையங்குளம் வர்சஸ் சிவந்திபுரம் ஓடுது.
Toss win by Idaiyankulam.
Toss win by Idaiyankulam.
மேட்சை துவங்கி வைப்பதற்கு திரு ஞானராஜ் அவர்கள், அந்தோணி அவர்கள், யாக்கோபு ஜெயபால் அவர்கள்.
Side line number பார்க்க இருக்கிறீங்களா?
வந்துட்டே அவங்கள
இப்பொழுது ஞானராஜன் அவர்கள் வீரர்களை
நீ போமா நீ போமா. இரவும் பகலும் தூங்காமல் உங்களுக்காக லைவ் போடும் Tamil kabaddi.
Sivanthipuram right,
வந்து எந்திரிச்சு நின்னா வச்சுக்கோங்க, எனக்கு இறங்குறேன்.
Idaiyankulam right. அடுத்து கலுங்கடி களக்காடு சிதம்பராபுரம். கலுங்கடி களக்காடு.
செருப்பு
ஒரு பாயிண்ட்.
Idaiyankulam ஒரு வெற்றி புள்ளி.
இடையன்குளம் முதல் வெற்றி புள்ளிகளை தட்டி சென்று விட்டார். கழுங்கடி களக்காடு. அடுத்து இரு அணியர்களும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன்டா கேட்டது சர்ச்சை பண்ணணும்.
Bonus point Selvin.
இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளி.
செம்மையா இருக்குமா? ஒரு ஆஃபர்
அதிக போனஸ் எடுத்த வீரர்களுக்கு சிறப்பு பரிசு உண்டு.
இது போனஸ் எடுக்கணும்.
இடையங்குளம் இடையங்குளம் அணி ஒரு புள்ளிகள், சிவந்திபுரம் இரண்டு, சிவந்திபுரம் ஒரு பாயிண்ட்.
சிவந்திபுரம் மூன்று வெற்றி புள்ளிகள், இடையங்குளம் ஒரு வெற்றி புள்ளி.
அடுத்து கலுங்கடி களக்காடு சிதம்பராபுரம். கலுங்கடி களக்காடு இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து
Idaiyankulam
டைம் யாரு இடையங்குளமா?
Idaiyankulam time out.
அதனை தொடர்ந்து ஓடகரை உலகன்குளம். அதனைத் தொடர்ந்து செவன் ராக்கெட் புதூர் ஆரைக்குளம். பிஆர்சி சிவந்திபுரம் மூன்று புள்ளிகளும் இடையங்குளம் ஒரு புள்ளிகளுடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
Third raid
Third raid Sivanthipuram third raid.
Sivanthipuram third raid.
Sivanthipuram ஒரு பாயிண்ட்.
பாஸ்வேர்டு நம்ம அங்கே இங்கே வச்சுருக்காங்க.
இடையங்குளம் ரைட். ஆ Sivanthipuram ஒரு பாயிண்ட். சிவந்திபுரம் ஐந்து புள்ளிகளும் இடையன்குளம் ஒரு புள்ளிகளும் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இடையன்குளத்துக்கு சூப்பர் டேக்கிள் இருக்கிறது. பிடிச்சா ரெண்டு பாயிண்ட். அடுத்து கலுங்கடி களக்காடு சிதம்பரபுரம் உடனே ஆடுகளத்துக்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். சிவந்திபுரம் ஐந்து புள்ளிகளும் இடையன்குளம் ஒரு புள்ளிகளும் விளையாடி கொண்டிருக்கிறது. Third raid
Sivanthipuram third raid.
வரும் இல்லை போகும்.
Sivanthipuram ஐந்து புள்ளிகள், இடையன்குளம் ஒரு புள்ளிகள். One five one plus two plus three five. Time out யாரு? ஆ பிஆர்சி சிவந்திபுரம். இதுவரை ஆடின ஆட்டத்தில் first third raid.
Idaiyankulam third raid.
இதுவரை ஆடின ஆட்டத்தில் சிவந்திபுரம் பத்து புள்ளிகளும் அதனை இடையன்குளம் ஒரு புள்ளிகளும் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
இடையங்குளம் இரண்டு புள்ளிகள், சிவந்திபுரம் பதினோரு புள்ளிகள். பத்து. சிவந்திபுரம் பத்து. Side change.
Side change.
இதுவரை ஆடின ஆட்டத்தில் இடையங்குளம் இரண்டு புள்ளிகளும் சிவந்திபுரம் பத்து புள்ளிகளும் பெற்றிருக்கிறார்கள். இதனை தொடர்ந்து கலுங்கடி களக்காடு, கலுங்கடி களக்காடு இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ கேட்டதுல
வாங்க.
என் மதியம் வர ஓடினா போதும். எண்பது இருக்கு. ஏ அவ்வளோதான்.
சிவந்திபுரம் பதினோரு புள்ளிகள்.
மறிச்சு நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
Sivanthipuram பதினோரு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடிய இடையங்குளம் இரண்டு வெற்றி புள்ளிகள்.
அதனால் அப்போ இது பருவம் ஏதோ குத்திட்டு இருக்குன்னு நினைக்கிறது இதாயிடுச்சு.
நீ ஸ்ப்ரே எடுப்பா.
எனக்கு தெரியும்.
ஏய் யாரு சாவி எடுக்காம போற?
என்னங்கிறா முத்துக்குடி கோடி பூ
நம்ம ஊர்ல புளி தான் கிடக்கும்.
ஹலோ ஹலோ, பத்து கோடி இல்லைண்ணா, நூறு கோடி.
ஆ ரெடி. இப்பொழுது பிஆர்சி சிவந்திபுரம் பதினோரு புள்ளிகளும் இடையன்குளம் இரண்டு புள்ளிகளும் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அடுத்து
நம்ம ஊர்ல படுக்காங்க.
கலுங்கடி களக்காடு இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மிகவும் விறுவிறுப்பான ஆட்டத்தை சிவந்திபுரமும் இடையன்குளமும் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ரைடர் அவுட் இடையன்குளம் ஒரு பாயிண்ட்.
ஆலன் ஆலங்குடி ஆலங்குடி.
கலுங்கடி களக்காடு உடனே ஆடுகளத்துக்கு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வெப்பம் அதிகமாக காணப்படுவதால் உடனே ஆடுகளத்துக்கு தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். கலுங்கடி களக்காடு இதுவரை ஆடிக்கொண்டிருக்கும் ஆட்டத்தில் சிவந்திபுரம் பதினொன்று, இடையன்குளம் மூன்று. இடையன்குளம் மூன்று புள்ளிகள், சிவந்திபுரம் பதினொன்று. கலுங்கடி களக்காடு கடைசி ஐந்து நிமிடங்கள் மட்டும். சிவந்திபுரம் ஒரு point. Catcher out.
Idaiyankulam third raid.
Idaiyankulam third.
Sivanthipuram பதினோ பன்னெண்டு புள்ளிகளும் அதனை எதிர்த்து ஆடிய இடையன்குளம் மூன்று புள்ளிகள்.
Sivanthipuram பனிரெண்டு புள்ளிகள், மூன்று. ஆ சிவந்திபுரம் பதினான்கு, பதிமூன்று. Time up.
Time up for Idaiyankulam.
ah Sivanthipuram பதிமூன்று புள்ளிகள், இடையன்குளம் மூன்று புள்ளிகள். பதிமூன்று மூன்று. வாங்க ரைட். சிவந்திபுரம் ஒரு பாயிண்ட். அடுத்து கலுங்கடி களக்காடு, கலுங்கடி களக்காடு, கலுங்கடி களக்காடு உடனே வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Last three minutes of play. Sivanthipuram பதினைஞ்சு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடிய இடையன்குளம் மூன்று வெற்றி புள்ளிகள்.
கலுங்கடி களக்காடு, கலுங்கடி களக்காடு உடனே ஆடுகளத்துக்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். கலுங்கடி களக்காடு. ஆ விட்டுருங்க. சிவந்திபுரம் ஒரு பாயிண்ட். சூப்பர் டேக்கல் இடையங்குளத்துக்கு இருக்கு. பிடிச்சா ரெண்டு பாயிண்ட். சூப்பர்
சிவந்திபுரம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அறிவிக்கப்படுகிறது. சிவந்திபுரம்
சிவந்திபுரம் பதினாறு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடிய இடையன்குளம் மூன்று வெற்றி புள்ளிகள்.
மூன்று வெற்றி புள்ளி.